namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். உங்களுடைய Neet Narayanan. இனிமே இந்த ழகரம் சேனலில் தான் என்னை இனிமேல் நீங்கள் அதிகமாக பார்க்க போகிறீங்க. ரெண்டு மாதம் நடுவில் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால கேப் விட்டுருந்தேன். இப்போ மறுபடியும் ழகரம் சேனல் அவர்கள் மூலமாகவே எனக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. இதை மக்களாகிய நீங்கள் என்னுடைய ரசிகர்கள் எல்லாரும் இதை பார்த்து ழகரம் சேனல் அவர்களுக்கு சேனலுக்கு உங்களுடைய முழு ஆதரவையும் டிஸ்கிர இது சப்ஸ்கிரைபையும் கொடுத்து பெரிய ஆதரவை கொடுக்கணுன்ட்டு நான் அன்போடு கேட்டுக்கிறேன்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கும் இரண்டு கட்சியுமே திராவிட கட்சி தான். அந்த இரண்டு கட்சிக்குள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த அளவுக்கு தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது திமுகலையா அதிமுகலையா?
அதாவது நீங்கள் வேறுபாடுகள்னு சொன்னால் முதல்ல ஒரு சின்ன மேட்டர் உங்ககிட்ட சொல்லணும்னு விரும்புகிறேன்.
ம்
ரெண்டு கட்சிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களும் கொள்ளையடிப்பாங்க, அவங்களும் கொள்ளையடிப்பாங்க.
ம் ம்
ஆனால் அது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நூறுரூவா கொள்ளையடித்தாலும் ஐம்பது ரூபாய்க்கு செய்வாங்க.
செய்வாங்க.
திமுகவில் அப்படி கிடையாது.
ம்
நூறுரூவா கொள்ளை அடித்தா உங்ககிட்டேருந்து இன்னொரு ஐம்பது ரூபா சேர்த்து பிடிக்கின்னு போவானுங்க.
தொடங்கியிருப்பாங்க.
அதுதான் இவனுங்களோட டெக்னிக்கு.
ம் ம்
இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, திமுகவோட வழக்கமே கொள்ளையடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த வந்து எப்படி மறைக்கலான்ட்டு பிளான் பண்ணிட்டு தான் கொள்ளையடிப்பாங்க.
ம் மாட்டிக்க மாட்டாங்க,
அதனால் அவன் மாட்டிக்க மாட்டான். அதிமுகவில் அப்படி கிடையாது. கொள்ளையை அடிச்சுட்டு பிளான் பண்ணுவான், அவன் மாட்டிப்பான்.
மாட்டிக்குவாங்க.
இதுதான் இவங்க ரெண்டு பேருக்கு உள்ள வித்தியாசம்.
ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா மக்கள் பணின்னு ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவை விட அண்ணா திமுக எவ்வளவோ மேல்.
மேல
கொள்ளையடித்தாலும் அவன் மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க.
ம்
இது என்னுடைய கருத்து. அவங்கள அவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசங்கள் இது முக்கியம்.
வித்தியாசம். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ திருச்சி இப்போ திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ரெட்டியார், ஒரு நேரு, அதாவது தமிழர் அல்லாதவர், அவர் உபரிமாக அவங்க குடும்பங்கள்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க வீட்டில் தெலுங்கு மொழி பேசுகிறவங்க.
ம்
திமுகவில் பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் தெலுங்கல் இருக்காங்க. அதிமுகவில் பதினைந்திற்கும் மேற் பதினைந்திற்கும் மேற்பட்ட தமிழ் தமிழர்கள் இருக்காங்க.
ம்
இப்போ திருச்சியில் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் வந்து ஒரு தமிழருக்கு கிடையாது. இது ஆந்திராவில் தமிழருக்கு அங்கே ஒரு பதவி கிடைக்குமா?
ஆமாம், நேருவோட சொ நேருவோட சொந்தக்காரர் அவருடைய ஜாதிக்காரர் டிஆருக்கு கொடுத்துருக்காரு.
ம் அப்போ அப்போ இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து முக்குலத்தோர், முத்தரையர், அருந்ததியர், தேவேந்திரர் இப்படியெல்லாம் இருக்கே, அவங்களுக்கு ஏதாவது?
இருக்கலாம், இவங்க கிட்ட ஒத்துமை இருந்தால் தானே சார்.
ஓஹோ.
இவங்களுக்குள்ளதான் ஒத்துமை இல்லையே.
ம்
கட்சி ரீதியாக அந்த நேருவை வச்சு எவ்வளோ நம்ம நாலு காசு பார்க்குறோமோ அது போதும் அப்படிங்கிறது தான்.
அது போதும். ம் ஒத்துமை கிடையாது.
தமிழங்களில் ஒத்துமை இல்லை. தமிழங்களில் ஒத்துமை இருந்தால் இவங்கெல்லாம் ஏன் இப்படி உள்ளே வராங்க, ஏன் அவங்களுக்கெல்லாம் சீட்டு கிடைக்குது, ஏன் அவங்கெல்லாம் பெரிய பெரிய பொறுப்புக்கு வராங்க?
இப்போ மகேஷும் தமிழர் தானே, ஒரு ஒரு பூர்வீக தமிழராக இருக்காரு. அவங்க தன்னுடைய அவங்களுடைய தந்தை அன்பில் தர்மலிங்கம்.
மகேஷுக்கு கிடைச்சதை வந்து நீங்கள் வேற விதமாக பார்க்காதீங்க.
ம்
மகேஷ் வந்து அவர் வந்து ஸ்டாலினோட குடும்பத்தில் ஒருவர், உதயநிதி கூட படித்தவர், புரியுறதுங்களா?
ம் படித்தவர்.
அவருடைய நண்பர் அந்த முறையில் வந்தது.
அவர் அவரை நம்பி இந்த முக்குலத்தோர் சமுதாயம் பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை திருச்சி இந்த பகுதியிலலாம் முக்கியத்துவம் கொடுத்து அவருக்கும் ஓட்டு போட்டு அவரையே நம்பி போனவங்களுடைய கதியெல்லாம்
அவரோட நம்பி போன கதி வந்து தெருவில் தான் நிற்கிறாங்க. இன்னும் அவரும் ஒன்றுமே செய்யலை யாருக்கும். அவரை தான்
இல்லை கே கே நேருவை வந்து இப்போ ஒரு கட்டத்தில் அவரை பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒதுங்கி மகேஷ் பக்கம் வர்றாங்க, anbil mahesh பக்கம். ஆனால் இவரும் செய்யலைன்னா எங்கே போவாங்க?
எங்கே போகணுன்னா உடனே அவங்க அவங்க மனசை மாற்றிக்க வேண்டியதுதான்.
குடமுருட்டி சேகரும் பாவம் அவரையும் அரசியல்
கொடமுரட்டி சேகர்லாம் கட்சிக்காக கஷ்டப்பட்டவர், எப்போ பார்த்தாலும் நேருக்காக சுற்றிக்கிட்டு இருந்தவர்.
சுற்றிட்டு இருந்தவர்.
அப்பேற்பட்ட மனுஷனே அட்ரஸ் இல்லாமல் பண்ணிட்டார் இருந்தாலும். நேருவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு யார் விசுவாசமாக இருந்தாலும் அவங்கள ஓரம் கட்டுவார். அதுதான் அவர் வேலை.
ஏன் அதாவது ஒரு மனிதனுக்கு காலையிலேருந்து நைட்டு வர ஒரு நாளைக்கு நூற்றம்பது கிராம் அரிசி தானேங்க தேவைப்படுது.
வளர்றாங்க.
அப்படி என்ன உலகத்தில் போகும்போது என்ன கொண்டு போகிறாங்க?
ஆமாம்,
ஏன் இவ்வளோ ஆதிக்கம் பண்ணுறாங்க?
அதாவது அவங்களோட ஐடியா என்னன்னு கேட்டிங்கன்னா, போகும்போது அந்த கட்டுற பாடம் இருக்குது பார்த்தீங்களா, அதையே வந்து பணமாக தான் கட்டணும், பணத்தை வச்சு தான் கட்டணும்.
கட்டணும்.
அதுதான் அவங்களோட குறிக்கோள். அதனால தான் அவ்வளோ சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கலைஞர் இருக்கும்போது ஒரு தடவை திருச்சிக்கு வந்தார்.
ம் ம்
அப்போ ராமஜெயம் உயிரோடு இருக்கார்.
ம்
திருச்சியோட அமைச்சரை கூப்பிட்டுன்னு கலைஞர் அவர்கள் சொல்கிறார். அப்போ நேரு போய் நிற்கிறார்.
ம் ம்
அப்போ நேரு போய் நிற்கும் பொழுது, நான் திருச்சி அமைச்சரை தானே கூப்பிட்டேன், நீ எதுக்கு வந்திருக்கான்னு.
ம் ம்
இல்லை, நான் தானேங்க திருச்சி அமைச்சர், நான் தான் கே நேரு அப்படின்னு. இல்லையா ராமஜெயமாச்சே
ம் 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 அப்போ நான் ராமஜெயம் அமைச்சராக இருந்தார், அவர் தான் அப்போ அரசியல்லே போட்டியிடலையே.
அப்படின்னாராம்.
ஓ அப்படி அப்படி ஓ கிண்டல.
அவர் கிண்டலாக சொல்லியிருக்காரு. அதாவது அமைச்சர் பொறுப்பு உனக்கிட்ட இருக்கு, ஆனால் அமைச்சராக செயல்படுறது வந்து உன்னுடைய தம்பி ஆ அப்படின்ட்டு அவர் சொன்னாராம்.
மறைமுக அதிகாரம், நிழல் அமைச்சர்.
சரி, திருச்சியில் எல்லாத்தையும் வாங்கிட்ட, ஏன்டா இன்னும் அந்த உச்சி பிள்ளையார் கோயிலை ஒண்டி விட்டு வச்சிருக்க, படிக்கட்டா இருக்குன்னு விட்டு வச்சிருக்கியா?
அது பத்திரம் பண்ண முடியாது, அது பத்திரம்
ஆ தப்பி தவறி அதையும் பண்ணிடுவாங்க விட்டா.
முட்டா.
ஏன்னா திமுக அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் நல்லாவே தெரியும். ஏன்டா அதை அதை ஒண்டி விட்டு வச்சிருக்க, படிக்கட்டா இருக்குன்னு விட்டு வச்சிருக்கியா?
ம்
தப்பி தவறி ரயில்வே ஸ்டேஷனை போய் வடை கேட்டு வைக்காதீங்கடா பாய்களா, நாளைக்கு சென்ட்ரலில் என்ன கொண்டே எடுத்துருவானுங்க போ அப்படின்னாராம்.
ம் ம்
அப்போ எந்த அளவுக்கு கலைஞருக்கு நேருவை பற்றி தெரிந்திருந்தால் இப்படி இப்படிப்பட்ட பேச்சு பேசியிருப்பார்.
ம் இல்லை, knnehru அவர்கள் வந்து அவருடைய ஒரு நாள் வருமானம் எத்தனையோ கோடின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம்
ஆமாம், பயங்கரமான வருமானம். அவரும் கனிமொழியும் வந்து நிலக்கரி இதில் பார்ட்னர்ஸ். வெளிநாட்டில் அவங்களுக்கு வந்து நிலக்கரி சுரங்கமே இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம், இது உங்களுக்கு தெரியுதா இல்லை எனக்கு தெரியும்.
ஆ ஆ
நிலக்கரி சுரங்கத்தில் கனிமொழியும் நேருவும் பார்ட்னர்.
ஆ
இது ரெண்டு பேருக்குமே நல்லாவே தெரியும்.
ம்
புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து தில்லை நகரில் பார்த்தீங்கன்னா முக்காவாசி வீடுங்க அவங்களது தான்.
அவங்களது.
நேரு நேரு இரு ராமஜெயம் இருக்கும்போதே மிரட்டி மிரட்டி வாங்கிது.
ம்
அப்படியே தான் நேரு வந்து பயங்கரமாக கேட்டால் வந்து நான் மிளகா விற்று சம்பாதிச்சேன், நான் மார்க்கெட்டில் மீன் மார்க்கெட்டில் உட்காந்து சம்பாதிச்சேன், இப்படி ஏதாவது பொய் சொல்கிறது.
ம். இல்லை, மிளகா விற்று சம்பாரிச்சேன்னா
நான் ஆரம்பத்துலேருந்து உங்ககிட்ட சொன்ன மாதிரி திமுகவுக்கு வந்து மறைக்க தெரியும், புரியுதுங்களா?
ஆ ஆ ஆ
இப்போ நேருவோட வீட்டில் போனீங்கன்னா என்கிட்ட செலவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் இருக்கு, வேறு இல்லைன்னு.
ஆ
அப்படி தான் ராமஜெயத்து மூலமாக கொடுத்து அதில் கொஞ்சம் போயிருக்கு.
வருமானம் பத்து கோடிங்கிறாங்களே அவர் அதிமுகவில் மாவட்ட செயலர் கூட.
அதாவது வந்து தெரிஞ்ச நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பத்து கோடி மீதிலாம் காவேரி மருத்துவமனை என்னாச்சு, அவருக்கு கான்ட்ராக்டர்ஸ் என்னாச்சு, ஒவ்வொரு பிஸ்னஸ் மேக்னெட் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஏதாவது ஒரு பர்மிஷன் வாங்கணும்னா அதுக்கு கமிஷன்.
ஆ ஆ ஆ சரி, இந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தி பெரிய அளவுக்கு பண்ணுறாங்க.
ஆ
திருச்சியில் அப்படி யாரும் அதிமுகவில் இவர் பண்ண விடலை, யாரும் வளர விடலை. மரியம் பிச்சை ஒரு காலகட்டத்தில் நல்ல ஒரு
அதாவது நேருவோட ராசி என்னன்னு கேட்டிங்கன்னா அவரை எதிர்க்கிறவங்க பூரா செத்து போயிடுவாங்க.
ஓஹோ
முதல்ல செல்வராஜை ஓரம் கட்டிட்டு தான் இவர் திமுக மாவட்ட செயலாளராக வந்தார்.
ம்
சீனியாரிட்டி பிரகாரம் பார்த்தா அப்போ இருந்த செல்வராஜ் தான், முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்த செல்வராஜ் தான் இன்றைக்கி மான வர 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 வேண்டியது மாவட்ட செயலாளராக.
வர வேண்டியது. ம்
அன்னைக்கு ரெண்டு பேரும் வைகோ கட்சிக்கு போகலான்னு சொல்லிட்டு அவரை தள்ளி விட்டுட்டு இவர் வண்டி திமுக அப்படியே நின்ட்டார்.
ஓ, அவர் அன்னைக்கு போகாமல் இருந்திருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும்.
புரியுதுங்களா? ஆ அதே மாதிரி அடுத்தது மகேஷ் பொய்யாமொழி, ஐயா பொய்யாமொழி அவர் இருந்தால் நேருவோட பவர்ஃபுல் தான் அவருக்கு இன்னும் பார்த்தா.
ஆ ஆ நேரை விட பவராக இருந்தார்.
ஆமாம், ஆனால் அவரை ஊற்றி கொடுத்து கொடுத்து அவரை கொண்டுட்டாங்க.
ஆ ஆ ஆ
அடுத்தது ரெண்டாவது மூணாவது பார்த்தீங்கன்னா ராமஜெயத்தோட இது அப்போ தான் அக்கிரமம் அதிகமாச்சு.
ஆ
அப்போ அந்த நேரத்தில் மரியம் பிச்சைக்கு பவர் அதிகமாக மரியம் பிச்சைக்கு தான் நேருவை எதிர்த்து சீட்டு கொடுத்தாங்க.
ஆ
அவரு எட்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் மரியம் பிச்சை ஜெயிச்சார்.
ஜெயிச்சார்.
ஆனால் இவரோட நல்ல நேரம் அவரும் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார்.
ம்
ஆனால் மரியம் பிச்சை இருந்திருந்தால் நேரு நிச்சயமாக அரசியலில் மற்ற இந்த திருச்சி மாவட்டத்தை விட்டு ஓடிட்டு துறையூர் தொகுதியில் தான் அவர் போய் நிற்கிறதா இருந்தது.
ம் அரசியலில் எந்திரிச்சு வந்திருக்க முடியாது. ம்
லால்குடியில் ஒரு முத்தரைய சமுதாயத்தை பற்றி ஜாதியை சொல்லி பேரை சொல்லி திட்டிட்டு தான் அங்கே ஒரு எஸ் என் பாலன்ற ஒரு டீ கடைக்காரர்கிட்ட தோத்துட்டு தான் இங்கே ஓடியாந்தார்.
ம் திருச்சியில். ம் ம்
திருச்சி ரெண்டு ஓடியாந்தார். இங்கே அதே மாதிரி வந்து மரியம் பிச்சை கிட்ட தோத்துட்டு துறையூருக்கு தான் ஓடுறதா இருந்தது. ஏன்னா அங்கே ரெட்டியார் சமுதாயம் அவங்க சமுதாயம் அதிகம், அதனால துறையூர் தொகுதிக்கு தான் அவர் ஓடுறதா இருந்தது.
ரெட்டியார் சமுதாயம் ஆமாம் அதிகம்.
ஆனால் இவரோட நல்ல நேரம் மரியம் பிச்சை இறந்துட்டார்.
ம் இறந்துட்டார்.
அதுக்கப்புறம் பரஞ்சோதிக்கிட்டே மறுபடியும் தோத்தார்.
ம்
இடைத்தேர்தல் வரும்போது பரஞ்சோதிக்கிட்டே அவர் தோத்தார்.
ம்
ஆனால் அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா இறந்தாங்க பார்த்தீங்களா, இறந்த உடனே இவருக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு.
ம் ப்ளஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு.
ஆனால் இவர் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ராமஜெயம் கொலை வழக்கு, ராமஜெயம் கொலை செய்யப்பட்ட கொஞ்ச நாள் நேருவான அடையாளம் தெரியாத அளவுக்கு வெள்ள முடியாவும் தாடியாவும் வெளியிலே வரத்துக்கு பயந்தார்.
ம் ம் பயந்தார்.
அடுத்த இது நமக்கு தானான்ட்டு. ஆனால் இன்னமும் அந்த பயத்தில் தான் அவர் இருக்கார்.
நமக்கு தானே.
என்ன ஒன்று ஆட்சியில் இருக்கோ அதிகாரத்தில் இருக்கோன்ற அந்த ஒரு தைரியத்தில் அவர் வளம் வந்துக்கிட்டு இருக்கிறார்.
ம் ம் அப்போ நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் அப்போ தொடர்ந்து இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா அவருடைய உதவியாளருடைய பேர் கூட சொன்னீங்க நீங்கள் சீனிவாசனுக்கு.
சீனிவாசன்.
அவர் வந்து அமைச்சர் கே நேருவோட நிழலாக செயல்படுகிறார்.
நிழல் மட்டும் இல்லை, அவர் தான் எல்லாமே அவருக்கு.
சென்னை, தாம்பரம், ஆவடி.
அதை தாங்க எல்லாமே அவர் தான்.
ம்
நகர்ப்புற இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீ வளர்ச்சி துறையில் வந்து எத்தனாயிரம் கோடி இன்றைக்கி வந்து பொருள் இதுன்றது உங்களுக்கு தெரியாது.
ம்
உங்களுக்கு போஸ்டிங் வேணுமா, டிரான்ஸ்ஃபர் வேணுமா, எதுவாக இருந்தாலும் அந்த சீனிவாசன் தான்.
ம்
நேருவை டைரெக்டாக நீங்கள் போய் பார்க்க முடியாது.
சீனிவாசன். ம்
சீனிவாசனை பார்த்தா அங்கே நேரு ஓகே.
நேரு ஓகே. ம்
புரியுதுங்களா? இன்றைக்கி அந்த மாதிரி தான் நகர்ப்புற வளர்ச்சி துறையில் பலாயிரம் கோடி இன்றைக்கி கைமாறிக்கிட்டு இருக்கு.
சரி, இப்போ உங்களுக்கு செந்தில் பாலாஜி எல்லாம் கை வச்சு ம அண்ணாமலை மூலயமா இது பண்ணாங்க, உள்ளே இருக்காரு, ஜெயிலில் இருக்காரு.
அந்த துறைன்னு மட்டும் கிடையாது.
ஏன் இது மாதிரி பெரிய அளவுக்கு இருக்கிற இவங்க மேலெல்லாம் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லையா?
அதாவது மோடி கிட்டே எனக்கு பிடிக்காதது இது ஒன்று தான். அதாவது வந்து அவரோட நடுவே அவர் வந்து கொஞ்சம் இறக்க சுபாவம் உள்ளவர், புரியுறதுங்களா?
ம்
மெதுவாக எதையும் செய்யணுன்ட்டு நினைக்கிறவர்.
ம்
அதனால தான் இப்போ இவங்களுடைய வழக்கெல்லாம் தள்ளி போய்கிட்டு இருக்குது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் அது கூட சீக்கிரமாக முடிஞ்சிடும். இனிமேல் நேரு மேலே எல்லார் மேலேயும் வந்து போர் தொடுக்க ஆரம்பிச்சிடும்.
முடிஞ்சிடும்.
ஏன்னா வந்து மெட்ராஸ்லேயே மோடி சொல்லிட்டு போயிட்டார், நான் அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் குடும்ப ஆட்சியும் இருக்காது, ஊழலும் இருக்காதுன்னு, ஊழல்வாதிகளையும் விடமாட்டேன்னு.
ஆரம்பிச்சு. ம் ம் ம்
அதுக்காகத்தான் மறைமுகமாக முதல் முதல் நடவடிக்கை நூற்றி நாற்பது நாளைக்குள்ள சுப்ரீம் கோர்ட் ஃபைனல் ஜட்மெண்ட் வாங்க வந்தாகணும், எந்த கேஸாக இருந்தாலும் ரெண்டு வாய்தாக்கு மேலே கிடையாதுன்னு சொல்லி புதிய சட்டம் அமல்படுத்தப்பட்டது.
ம் ம் அமல்படுத்தப்பட்டது. ஆனால் அதுக்குண்டான அறிகுறியே ஒன்றும் தெரியலையே.
இல்லையே, இப்போ தானே இப்போ இது பண்ணியிருக்கு.
ஆ
செந்தில் பாலாஜிக்கு இதை மூணு மாதத்தில் முடிய போகுது, கொடுத்துட்டாங்க டைம், லாஸ்ட் டைமு.
ம் இப்போ இவருக்கு கே நேருவுக்கு வந்து மதுபான விலக்கு மற்றும் இல்லைன்னா வந்து
மெதுவாக தூக்குவாங்க. ஏன்னா கேரு KN.nehru வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண குன்று கிடையாது, பெரிய இமய மலை மாதிரி அது, புரியுறதுங்களா?
ம் ம் ம்
அவர் சம்பாதிக்கிறது ஒண்டி தான் தெரியும்.
ம்
ஆனால் ஸ்டாலின் கனிமொழிகள்லாம் இவர் இவர் பினாமின்றது இன்னும் நிறையா பேருக்கு தெரியாது.
தெரியாது.
அது உள்ளுக்குள்ளே இன்னும் எவ்வளோ இருக்குது, வெளிநாட்டில் எவ்வளோ இருக்குது, வெளிநாட்டில் அவர் பொண்ணு இருக்குது, இங்கே அவர் பொண்ணுக்கு ஆஸ்பத்திரிலாம் இருக்குது, she is a doctor.
ம் ம்
அதே மாதிரி பார்த்தா அவருக்கு எவ்வளோ இது இருக்குன்னு இதெல்லாம் வந்து சைலண்ட்டாக முதல்ல நோண்டதை நோண்டுவாங்க, அதுக்கப்புறம் தான்.
ஓ
இப்போ ஏவா வேலுவை பார்த்தீங்கன்னா
ஆமாம், அவருக்கெல்லாம் ரைடு விட்டாங்களே, இன்னும் அதெல்லாம் அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க.
அது இனிமேதான் வரும் எல்லா கேஸும். அதாவது வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் அதான் நான் சொன்னேன்ல உங்ககிட்ட, ப்ராப்பரான இது எப்படி பதுக்கலான்னு பிளான் பண்ணி தான் இவங்க பதுக்குவாங்க.
ம் மிகச்சரியா கணக்கச்சிதமாக பண்ணுவாங்க.
அதில் வந்து பயங்கரமான கில்லாடிங்க அவங்க.
ம்
அதனால் என்ன தான் முதல்ல ரைடு பண்ணினாலும் அந்த ஆதாரத்தில் எப்படி தப்பிக்கணுன்ட்டு அவங்களுக்கு நல்லா தெரியும்.
சரி, இவர் பணம் சம்பாதிக்கிறாரு, அவருடைய சீனிவாசன்கிற உதவியாளர் நிழல் அமைச்சராக இருக்காரு, அதெல்லாம் ரைட்டு. அது அரசியலில் சகஜமான ஒன்றாகி போச்சு. நீங்கள் இப்போ நீட் நாராயணன் அப்படிங்கிற நீங்கள் சொல்கிற கருத்து உலகம் பூரா பரப்ப போகுது. அதே நேரத்தில் திருச்சி மாவட்டத்தில் திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டியை ஓரங்கட்டுறாரு, லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியனை ஓரங்கட்டுறாரு, கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் மகேஷ், துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டாலின் குமார், எல்லாத்தையுமே யாரும் தன்னை விட தனக்கு நிகராக கூட வரக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
அதை தான் நான் சொல்ல வரேன்.
அது எப்படி?
மகேஷை வந்து அவரால் ஒன்றும் செய்ய முடியாது.
புரியுறதுங்களா?
ம்
இங்கே வந்து திருச்சியில் வந்து அந்த இது சத்திரம் பேருந்து நிலையம் பார்த்துட்டு அந்த முஸ்லீம் ஓட்டு இவரோட இது வச்சு ஜால்ராக்கில் அடிச்சுட்டு ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் தான் இவர் ஆட்டம் போட முடியும்.
ம் ம்
ஜங்ஷனை தாண்டிட்டு திருவெறும்பூர் துவாக்குடி அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா அது மகேஷோட கொடி. அங்கே ஃபுல்லாக வந்து கல்லார் காஸ்ட்டு.
ம்
இவரை உரிச்சு எடுத்துருவாங்க. அந்த பக்கம் இவர் போகவும் மாட்டார்.
ம் இல்லை, பெரிய ஆதிக்கம் இருந்துச்சு முன்னாடி.
புரியுதுங்களா?
கேஎன் கேஎன் சேகரன், பெரியசாமி,
முன்னாடி இருந்தது அது எதிர்க்க சரியான எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லாதனால இப்போ மகேஷ் வந்தார். அதனால திருச்சியில் நிறைய பேர் சந்தோஷப்பட்டாங்க.
மகேஷ் இப்போ வந்து knnehru எதிர்த்து அரசியல் பண்ணுறாரா?
அதாவது வந்து திமுகவோட தலைமை உத்தரவின்படி அமைதியான முறையில் எதிர்த்து கொண்டிருக்கிறார்.
ஓ, அப்போ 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 அன்பில் மகேஷை திட்டமிட்டு திருவெறும்பூரில் நிறுத்துறதே திமுக தலைமை தான்.
வெளியில மக்களுக்கு தெரியக்கூடாது. திமுக தலைமை தான், அது மட்டும் கிடையாது.
அதுக்கான காரணம்?
அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அவர் உதயநிதி கூட படித்தவர், அன்பில் அவரோட பேரன், பொய்யாமொழியோட பையன்.
சரி,
அதுக்கப்புறம் வந்து அவரை அவரை கொண்டு வரலன்னா நாளைக்கு ஏதாவது தவறாக பேசுவாங்க. இது வந்து பரம்பரை பரம்பரை எப்போ
இல்லை திருச்சியில் திருச்சியில் வேற யாரும் இங்கே அரசியல் பண்ண முடியலங்கிறதுனால மகேஷ் இறக்கி விட்டாங்களோ?
வேற யாரும் பரம்பரையில் வேற யாரும் இல்லையே. திமுகனாலே வந்து குடும்ப அரசியல் தானேங்க.
ம்
குடும்ப அரசியல் தானே திமுகன்றது.
அவங்க குடும்பத்தில் ஒருத்தர்
ஆ கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்துட்டார். இப்போ அடுத்தது உதயநிதி வர்றாரு. இப்போ நேரு வந்தார். நேருவுக்கு அப்புறம் அவர் பையன் எம்பி ஆகிட்டார்.
பையன் வந்துட்டாங்க
அடுத்த மாவட்ட செயலாளர் பதவி அவருக்கு தான் போக போகுது. இந்த பக்கத்து மாவட்ட செயலாளர் பதவி.
மாவட்ட செயலர்.
இப்போ தர்மலிங்கம் இருந்தார். அதுக்கு அடுத்து பொய்யாமொழி வந்தார். பொய்யாமொழிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்துட்டார். இப்போ மகேஷுக்கு அப்புறம் அவர் பையனும் ஆயிடுவார்.
ஆனால் அதிமுகவில் இப்படி தொடர் வாரிசுங்கிறது அந்தந்த மாவட்ட செயலர் கூட சில பேர் அப்படியெல்லாம் இறக்கி விட முடியலை,
முடியலன்னு கிடையாது, அந்த கட்சியோட கோட்பாடு அப்படி கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
இப்போ பார்த்தீங்களா, ஜெயக்குமார் பையனை கொண்டு தான் கொடுத்தாங்க, ஓபிஎஸ் பையனை கொண்டு தான் கொடுத்தாங்க சீட்டு.
ம் அவங்க அரசியலும் அவங்க அரசியலும் நிலைக்கலையே.
மற்றபடி யாருங்க இப்போ இருக்கிற எடப்பாடியார் கூட அவங்க பசங்க இருக்காரு. ஆனால் அவங்க பசங்களுக்கு அரசியலுக்கு ஈடுபாடே கிடையாது.
ஆனால் அவங்க அரசியலும் நிலைக்கலை. ஜெயக்குமார் பையனோட வாரிசு அரசியல் மூணாவது மூணாவது இடத்துக்கு போயிட்டாரு.
வாரிசு அரசியல் நினைக்கல. ஆமாம்,
அந்த கட்சியோட அந்த சாபம் போல இருக்கு, தலைவர்களுடைய சாபம், தலைவர்களோட சாபம் போல இருக்கு.
சாபம் கிடையாது. அதாவது வந்து சுயநலத்தோட யார் செயல்படுறாங்களோ நல்லா இருந்த கட்சி, அதாவது ஒரு எம்பி தேர்தலில் தன்னந்தனியாக நின்று முப்பத்தி ஏழு தொகுதிகளில் மாபெரும் வெற்றி அடைகிற கட்சி,
ம் ம் ம்
ஒரு ஆளுமை திறமை உள்ளவர் டாக்டர் ஜெ ஜெயலலிதா அவர்கள்.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் பிஜேபி ஆட்சியை கவித்து விட்டவங்க அந்த அம்மா. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் லீடர் லீடர்.
ம் ம்
அவங்க வளர்த்த கட்சி இன்னைக்கு வந்து ஏன் சொல்ற, என்னத்தை சொல்றது, தறி கட்டுன்னு அவ்வளோ கேவலமாக போய்கிட்டு இருக்கு.
தறிகட்டு நிற்கிது. ம்
புரியுதுங்களா? தலைமையும் சரியில்லை, பொறுப்பாளர்களும் சரியில்லை, தொண்டர்களும் சரியில்லை. அதில் தொண்டர்களை குறை சொல்ல மாட்டேன் நான்.
ம்
ஏன்னா வந்து தொண்டர்கள் வந்து எல்லாரும் கட்சி ஒன்றா இருக்கணும் தான் ஆசைப்படுறாங்க.
ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆனால் இந்த நடுவில் இருக்குது பார்த்தீங்களா இந்த தலைவர்கள்னு, இதுங்க தான் ஆளுக்கு ஒரு பேட்டியை கொடுத்துக்கிட்டு அந்த கட்சியை பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறது அதுங்க தான்.
ஆமாம். இப்போ அதிமுக திமுகவில் இந்த அளவுக்கு அரசியல் வாரிசு இருக்குது. K N Nehru, ஏவா வேலு, அடுத்து பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை அமைச்சர் இவர்.
ஏவா வேலு வந்து இருங்க ஒரு நிமிஷம், ஏவா வேலு ஏவா வேலுன்னாது ஏவா வேலு ஒன்று எங்கே இருந்தவர் ஏவா வேலு?
அதிமுகவில் இருந்தவர் தாங்க.
ஓ
திருவண்ணாமலையில் அருணை பஸ்ஸில் திருக்கோவிலூர் டு திருவண்ணாமலை போகிற பஸ்ஸில் கண்டக்டராக வேலை பார்த்தவர் தான்.
கண்டக்டர் ஆ ம்
அப்புறம் எம்ஜிஆர் வீட்டில் வேலை பார்த்தாரு. அதன் மூலமாக அதிமுகவில் பதவிக்கு வந்தார். எம்ஜிஆரோட பணத்தை தூக்கின்னு வந்தார்.
ம்
அவர் அந்த பணம் தான் அவர்கிட்ட இருக்கிற பணம். ஏவா வேலுவோட இது எங்களுக்கு தெரியாது, புரியுதுங்களா?
ம் ம்
ஏவா வேலு ஒன்றும் பிறந்த போது பெரிய கோடீஸ்வரனும் இதுவோ கிடையாது.
ம் அதே போல் வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran ஒரு மேடையில் சொல்கிறாரு, நம்ம ஆளுங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, உங்களுக்கு என்ன தேவையோ நான் செஞ்சு தரேன். K.N.நேரு அண்ணன் மேடையில் இருக்காரு. நம்ம சமுதாயத்தை சார்ந்த நம்ம ரெட்டி நாயுடு சமுதாயத்தை தான் வந்து வாட்ச்மேன்லேருந்து கலெக்டர் வரலையும் உங்களுக்கு எல்லா சலுகையும் பண்ணி தரேன், பயன்படுத்திக்கிங்கிறாரு. அப்போ ரெட்டியார் நாயுடு சமுதாயத்தை அல்லாதவர்களோட நிலைமையெல்லாம்
அதாவது இதை வந்து மறைமுகமாக எப்படி சொல்கிறாருன்னா, K K S S R நம்ம நாயுடு ரெட்டியார் இந்த மாதிரி சமுதாயம்லாம் வளர்ச்சி அடையணும்.
மற்ற சமுதாயம் ஓஹோ
தமிழன் எப்படி போனால் நமக்கு என்ன, தமிழ் சமுதாயம் எப்படி போனால் நமக்கு என்ன, பேருக்கு தான் நம்ம வெளியில் தமிழ் தமிழன்னு நம்ம பேசணும் அரசியல் பண்ணுறதுக்காக.
ஆ ஆ
உள்ளுக்குள்ளே நம்ம நாயுடு ரெட்டியார் முதலையார் இவங்களையா வச்சு தான் நம்ம அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கணும்.
ஆ அப்போ மற்ற சமுதாயமெல்லாம் வளர்ச்சி பெற முடியாதா பொருளாதார அடிப்படையில்?
வளர்ச்சி வேண்டாம். அதாவது இப்போ நான் இருக்கேன்னா என் சமுதாயம் வண்டி தான் நல்லா இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஏன்னா அந்த தொகுதியில் நான் நிற்கிறேன், அந்த தொகுதியில் என் சமுதாயத்தோட ஓட்டு எனக்கு தேவை.
பெரும்பாலும் இப்போ திருச்சியில் முத்தரையர் சமுதாயம் இருக்குது, முக்குலத்தோர் சமுதாயம் இருக்குது, தேவேந்திர சமுதாயம் இருக்குது. நம்ம சாதியை இழிவாக பேசலை, ஆனால் எல்லா எல்லா சமுதாயத்துக்கும் கலந்து தானே கொடுக்கணும். ரெட்டியாருக்கு வந்து மாவட்ட அறங்காவல் குழு தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க.
அதை தான் சொல்கிறேன்னா, எம் அமைச்சரே முக்கியமான அமைச்சர் மாவட்ட செயலாளர் ரெட்டியாராக இருக்கும்போது அந்த பதவி
இப்போ திருவரங்கத்துக்கு வந்து ஒரு மாவட்ட அறங்காவல் குழு தலைவர் ஒரு முத்தரையர் கொடுக்கலாம்.
ஆமாம்
அது கொடு நிலுவையில் வச்சுருக்காங்க, போடவே இல்லை.
போடவே இல்லைன்னா அதுக்கும் காரணம் இவர் நேரு தான். புரியுதுங்களா? திருச்சியை பொறுத்த வரைக்கும் நேருவோட பவர் தான். திமுகவில் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, ஸ்டாலின் ஸ்டாலினும் அதை ஏற்றுக்க மாட்டார்.
தலைமையும் இதை ஏற்றுக்காது.
புரியுதுங்களா?
அவங்களே தமிழர் அல்லாதோருக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு அவங்களே அழுத்தம் கொடுக்கறது மாதிரி
அவங்களுக்கே வந்து தமிழன் தமிழன் வாழ்ந்தால் அவங்களுக்கு பிடிக்காது. அதனால தான் கல்வியிலேருந்து வேலை வாய்ப்புலேருந்து எல்லாத்தையும் வந்து தமிழர்களை பின்தங்கி வச்சுருக்காங்க.
ம் பின்தங்கி வச்சுருக்காங்க.
இன்னொன்று இந்துசம் மெயினாக அவங்களுக்கு பிடிக்காது.
ம்
அதனால தான் இந்து தர்மம் அது இதுன்னு சொல்லி சமூக நீதி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு சனாதானம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க.
ம் ம் அப்போ இந்து பிடிக்காதுன்னா அவங்க அவங்களோட முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி வந்து சாமி கும்பிட போகிறாங்க, ஐயர் வீட்டுக்கு போகிறாங்க.
புரியுதுங்களா? அதனால் வந்து ஆமாம் அவங்க போவாங்க சமயபுரத்துக்கு போ அதான் அவங்க போவாங்க சமயபுரத்துக்கு போவாங்க, ஸ்ரீரங்கத்துக்கு போவாங்க. அவங்க சொந்த ஊர் திருவங்காடுன்ற ஊர் பக்கத்தில், பூம்புகார் பக்கத்தில் திருவங்காடு தான், அதெல்லாம் போவாங்க.
ஆனால் எல்லா கோயிலுக்கெல்லாம் போவாங்க. ஆனால் இந்து வந்து
ஆனால் இவங்க வந்து இங்கே சனாதனத்தை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ இவங்களோட எண்ணம் என்னன்னா, உண்மையிலே சொல்கிற தமிழ்நாட்டில் நடக்கிறது இந்துக்களும் தெரிஞ்சுக்கணும், தமிழர்களும் தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
இந்து மானரோஷம் உள்ளவன் எவனுமே திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து மெஜாரிட்டியை அழிச்சிட்டு மெஜாரிட்டியை மைனாரிட்டி ஆக்கணும், மைனாரிட்டியை மெஜாரிட்டி ஆக்கணுன்றது தான் இவங்களுடைய குறிக்கோள்.
அப்படி பார்த்தாலும் மைனாரிட்டியை மெஜாரிட்டி ஆக்க முடியலையே.
அதுக்கு தான் முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. மதம் மாற்றம், உதவிகள் செய்தல் இப்படிங்கிற பேரில் மற்ற மதக்காரங்களை வச்சு இவங்களை வந்து நம்ம இந்துக்களை வந்து திசை திருப்பிக்கிட்டு இருக்கானுங்க. அவங்களுக்கு வந்து ஃபுல் பவரை கொடுத்து வச்சிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
புரியுதுங்களா? இப்போ தமிழன் வந்து இந்து வந்து ஏதாவது பேசினா உடனே அவன் அரெஸ்ட்டு.
ம்.
ஆனால் அவங்க என்ன பேசினாலும் நோ அரெஸ்ட் நோ இது.
சரிங்கய்யா. இப்போ தமிழ்நாட்டில் அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகள், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இந்த அறநிலையத்துறை சார்ந்தது பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க.
புரியுதுங்களா?
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இனி வரும் காலகட்டங்களையாவது நடுநிலையோடு அனைத்து சமுதாயமும் முன்னேற்றத்திற்கு
அது வந்து இந்த ஜென்மத்தில் நடக்காது. புரியுதுங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடுநிலையை நீங்கள் எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அவங்களுடைய கொள்கை அதுதான்.
அப்படி அப்படி மாறினா நல்லா இருக்குங்கிறீங்க.
மாறினா கூட அவங்க திருந்த மாட்டாங்க.
ம்
சம்பாதிக்க அவங்களுடைய குறிக்கோள் பதவி, பணம்.
ம்
இன்னைக்கு வந்து பிஜேபியை மதவாத கட்சின்னு சொல்றாருல, அன்னைக்கு இதே முரசொலி மாறனுக்கு இப்போ மந்திரி பதவி வாங்கும்போது, அமைச்சர் பதவி வாங்கும்போது அது மதவாத கட்சியாக கலைஞருக்கு தெரியலையா கேட்குறேன்.
ம் தெரியலையா? ம்
அப்போ ஒண்டி அது மதவாத கட்சி இல்லை. ஆனால் இன்னைக்கு உங்களை பற்றி நோண்டும் போது அது மதவாத கட்சியா? இப்போ நீங்கள் சமீபத்தில் ஒரு கேள்வி கேட்டீங்க, நேரு மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலன்ட்டு.
ம்
அது கூடி சீக்கிரம் விரைவில் வரும்.
ம்
வருதா இல்லையோ, இந்த அஞ்சு வருஷம் முடிஞ்ச உடனே பிஜேபி ஆட்சி முடிஞ்ச உடனே தொடரும். அதை இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
புரியுதுங்களா? காங்கிரஸ் பேசுகிற காங்கிரஸே வெறும் தொண்ணூற்றி ஒம்பது தான்.
ம்
சந்திரசேகராவும் சந்திரசேகர நாயுடுவும் போக மாட்டார், அவன் அவனும் போக மாட்டான், நிதிஷ்குமாரும் போக மாட்டான்.
பார்ப்போங்க அவங்களுடைய அனை அதிமுக ஆ ஆ
என்ன இதை வந்து இன்னொரு இதை ஒரு சின்ன வார்த்தை, நீங்கள் நேருவை பற்றி ரொம்ப எதிர்பார்த்தீங்க, இதை நான் ஒண்டி சொல்லிடுறேன் கடைசியாக.
ம்
நேருவுக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அது மறைமுகமாக எப்போ செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்
அப்படி இந்த வருஷம் அவர் மாட்டலாம், இந்த அஞ்சு வருஷம் அவர் மாட்டலான்னா கூட அடுத்த தடவை மாட்டுவார். ஏன் தெரியுமா? பிஜேபிக்கு ஒரு தலைமை ஆள் ரெடி ஆயிடாச்சு மோடிக்கு அடுத்தபடியாக.
ம் ம் யாருக்கு?
யாருன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம் கஸ் பண்ணி.
நேரு நேரு
மோடிக்கு அடுத்தபடியாக பிஜேபிக்கு பிரதமர் வேட்பாளர் இப்போயே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
அமித்ஷாவா?
கிடையாது. வேற யாரும் சொல்லுங்கள்.
ம் அண்ணாமலையா?
இல்லை, அண்ணாமலையா சார்?
ஆ
அவர் வந்து மாநில தலைவர் சார்.
மாநில இல்லை, வேற யார் தமிழ்நாட்டிலேருந்து யாரும் இல்லை.
அவர் அதுக்கெல்லாம் இன்னும் பார்த்தா அவர் நீங்கள் நினைக்கிற மாதிரி அண்ணாமலை வந்து பதவிக்கு ஆசைப்படுறவர் இல்லை. இன்னும் பார்த்தா வந்து கோயம்புத்தூர் தொகுதி கோயம்புத்தூர் தொகுதியில் எம்பி சீட்டே அவர் கேட்கல.
வேற வேற யார் வேற வேற யார் வேற யார் வேற யார் வேற யார்?
வேற யாரும் இல்லை, யோகி ஆதித்யநாத்.
ம் ம்
அவர் ஒண்டி பிரதமராக வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், திமுகவோட டப்பா டான்ஸ் ஆடிடும்.
ம்
ஏன்னா அந்த ஆள் வந்து வாயில பேசுகிறவர் இல்லை, எடுத்த உடனே அடிக்கிறவர்.
ம் ம்
பப்ளிக்காக ஒரு அதிகாரியை சொல்கிறாரு, ஒருத்தர் வீடியோவில் போட்டு காட்டுறாரு. என்ன சொல்கிறாரு? ஏய், ரெண்டு நாள் ஆச்சு நான் உனக்கிட்ட இது கேட்டு ரெக்கார்ட்ஸ் கேட்டு, நாலு நாள் மூணு நாலு நாள் ஆகிட்ட இன்னும் கொண்டு வரல.
ம் ம்
இஷ்டமாக இருந்தால் வேலை பாரு, இல்லைன்னா விஆர்எஸ் வாங்கிட்டு ஓடுனாயே.
ம்
வெட்டு ஒன்று அப்பேற்பட்ட ஆளுங்க தான் இங்கே வரணும் பிரைம் மினிஸ்டராக.
அப்படியான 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 அதிரடி மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க. அதிமுக திமுக
நடக்கும். அதே மாதிரி எனக்கு அதே மாதிரி ஒரு ஆள் வந்து இங்கே இப்போ முதலமைச்சராக வரணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நாய்களோட கொட்டத்தை அடக்கிறதுக்கு அந்த மாதிரி ஆளுங்க தான் சரியான ஆளுங்க.
அப்படியான பல்வேறு கருத்துக்களை வந்து நம்மகிட்ட சொல்லியிருக்கீங்க. உண்மை தகவலை ஊருக்கு உலகு அம்பலப்படுத்திருக்கீங்க.
இன்னும் நிறையா சொல்லுவேன். ழகரம் டிவி நேயர்களுக்கோசரமே, namathu zhagaram TV நேயர்களுக்கோசரம் இனிமேல் என்னுடைய பேட்டி அடிக்கடி இனிமேல் இந்த namathu zhagaram தொலைக்காட்சியில் வந்துக்கிட்டு இருக்கோம்.
நமது ழகரம் நமது ம் ம்
நீங்களும் என்னை சொல்லும் போதெல்லாம், நீங்கள் கேட்கும் போதெல்லாம் நான் பேட்டி கொடுக்க தயாராக இருக்கேன்.
ம்.
அதை நேயர்களுக்கு நீங்களும் தெரியப்படுத்திடுங்க.
ம்.
ழகரம் டிவியில் இனிமேல் இந்த நீட் நாராயணனோட பேட்டியை namathu zhagaram டிவியில் நீங்கள் இனிமேல் இந்த நா நீட் நாராயணனோட ஸ்பீச்சை அடிக்கடி நீங்கள் பார்க்கலாம் பொது நலத்துக்காக.
நமது நமது ழகரம் நமது
அதே மாதிரி உங்களுடைய namathu zhagaram TV சேனலோடைய அட்ரஸை நீங்கள் அமுச்சு வைங்க.
ம் கண்டிப்பாக.
எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்க ஏரியாவில் ஏதாவது குறைகள்னு உங்களுக்கு தெரிஞ்சால் தயவு செய்து ஒரு லெட்டர் மூலமாக அந்த அட்ரஸுக்கு நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள்.
ம்
பொதுமக்களே, உங்கள் நீட் நாராயணனுடைய அன்பான வேண்டுகோள்.
ம் ரொம்ப நன்றிங்க ஐயா.
உங்களுக்காக உங்கள் ஊரை பற்றியும் உங்கள் மாவட்டத்தை பற்றியும் அங்கே நடக்கிற குறைகளை பற்றியும் நான் இந்த டிவியில் பேசுகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஏன்னா பொதுநலம் ஒண்டி தான் எனக்கு தேவை. அதனால தான் நான் இதை சொல்கிறேன். இது வரைக்கும் எனக்கு வாய்ப்பளித்த namathu zhagaram உரிமையாளருக்கு என்னுடைய நன்றி.
நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி.